நம் அனைவருக்கும் எல்லாருக்குமாக ஒரு வாக்குத்தத்தம் பைபிள் இருக்கிறது. கடைசி நாளுக்கே உரிய ஒரு வாக்குத்தத்தம். அது என்னன்னு சொன்ன, மரித்த உடனே பரலோகம் செத்துடலாமா? அல்ல ரெண்டாவது எப்போ பரலோகத்துக்கு போகலாம்? இயேசு வந்து என்னை கூட்டு போக போறாரு, அப்படி நான் போகலாமா? எப்படி போனால் நல்லாயிருக்கும்? எது பைபிள் சொல்கிற கருத்து? இன்னைக்கு நிறைய பேர் ரகசியமாக இயேசு கிறிஸ்து வந்துருவார் என்று சொல்லி பேசி கொண்டிருக்கிறாங்க. பைபிள் சொல்கிற சத்தியம் அல்ல. இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக பார்க்கும்படி கேட்கும்படி இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்று சொல்லி சத்தியம் பேசுகிறது. ஒரு 5 சத்தியத்தை நம்ம படிக்க போகிறோம், சரிங்களா? ஒன்று என்னன்னு சொன்னால், இயேசு எப்பொழுது வருவார் என்கிற ஒரு சத்தியம் இருக்கிறது. இரண்டாவது, இயேசு வருவார் என்று சொன்னால் அவர் எப்படி வருவார் என்கிற சத்தியம் இருக்கிறது. எப்பொழுது, எப்படி. மூன்றாவது, இயேசு கிறிஸ்து ஏன் வருகிறார், எதற்காக வருகிறார், காரணம் என்ன என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. நான்காவது, ஏன் இன்னும் இயேசு கிறிஸ்து வரலை என்கிற கருத்தை நம்ம படிக்க போகிறோம். ஐந்தாவது, ஒருவேளை இயேசு இன்றைக்கு வந்தால் என்ன நிலைமை என்கிற ஒரு விஷயத்தை நம்ம படிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறாங்க. அவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் மிகுந்த சர்வ ஜாக்கிரதையோடு நாம் இருக்க வேண்டும் என்று பைபிள் வசனம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆமோஸ் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், ஆமோஸ் 4:12 உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு என்று பைபிள் வசனம் பேசுகிறது. உன் தேவனை சந்திக்க என்ன செய்யப்படணுமா? நாம் எல்லாருமே ஆயத்தப்பட வேண்டும். நாம் வாழ்கிற இந்த காலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு ஆயத்தப்பட வேண்டிய ஒரு காலமாக இது இருக்கிறது. அவரை நோக்கியே நம்முடைய வாழ்க்கை முழுவதும் செல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பைபிளில் அநேக வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. நிறைய வாக்குத்தத்தங்கள், ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்களை நாம் பைபிளில் பார்க்க முடியும். அதில் விசேஷமாக புது வருடம் என்று சொன்ன மாத்திரத்தில் எல்லாருமே வாக்குத்தத்த அட்டையை எதிர்நோக்கி செல்வதை நாம் பார்க்கிறோம். சில பேர் அந்த இருக்கிற அட்டை அப்படியே இருக்கும், பாக்ஸ் இருக்கும், அதுலேருந்து கையை நடுவில் விட்டு ஏதாவது ஒன்று எடுப்பாங்க. எடுத்து பார்த்து ஆண்டவர் எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லிப்பாங்க. ஆனால் நம் அனைவருக்கும் எல்லாருக்குமாக ஒரு வாக்குத்தத்தம் பைபிள் இருக்கிறது. கடைசி நாளுக்கே உரிய ஒரு வாக்குத்தத்தம். அது என்னன்னு சொன்னால் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்களேன்.
முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில்,
முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சையின்படியே நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே?
கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? எங்கே?
ஒரு வாக்குத்தத்தத்தை பற்றி பைபிள் வசனம் பேசுகிறது. அவர் வருவார் என்கிற வாக்குத்தத்தம். 9ஆம் வசனம் பாருங்களேன். வசனம் 9.
தாமதிக்கிறார் சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல்
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல், இயேசு கிறிஸ்து நான் வருவேன் அப்படின்னு சொன்னாரே, அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார்.
ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மில் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவர் வருவார் என்கிற ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம பிடித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சீக்கிரமாக வரப்போறாங்க. சில நேரங்களில் சொல்லுவாங்க, 2000ல் அந்த உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு ஒரு கதை அப்படியே ஓடிச்சு. அதுக்கு முன்னால் வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், 2000ல் உலகம் அழிஞ்சிரும், இயேசு வந்துருவாருன்றப்பல அப்படியே ஒரு கதை அப்படியே இருந்துச்சு. இப்போ என்ன வருஷம் ஆயிடுச்சுங்க?
2025.
2025. பாருங்க, 25 வருஷம் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். 2000 முடிஞ்சிரும்னு சொன்னாங்க, 2010 படமெல்லாம் வந்துச்சு அதுக்கேற்றாப்புல. அன்பானவர்களே, பைபிள் வசனம் பேசுகிறது, அவர் தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் எப்படி இருக்கிறாரா? நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அந்த பொறுமையை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? வசனம் 15 பாருங்களேன், அதிலே வசனம் 15, மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள்.
மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை இரட்சிப்பென்று எண்ணுங்கள்.
ஆண்டவர் இன்னும் வராம இருக்கிறாரு, நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறாரு. அந்த நீடிய பொறுமையை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதை ரட்சிப்பு என்று நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளோ காலம் ஆண்டவர் பொறுமையாக இருக்கிறாரு. இவ்வளோ காலத்துல நான் எவ்வளோ நெருக்கமாக கிறிஸ்துக்கிட்ட நான் செல்ல முடியுமோ அவ்வளோ நெருக்கமாக நான் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எந்தெந்த பாவத்தை நான் விட்டுவிட வேண்டுமோ அந்தந்த பாவத்தை நான் விட்டுவிட்டு கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையாக நான் வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நிறைய பேர் இந்த நீடிய பொறுமையை தப்பாக பயன்படுத்துகிறாங்க. பணம் சம்பாதிப்பதற்கும் பாவத்தை செய்வதற்கும் தேவனுக்கு பிரியமாகலே இன்னும் உலக காரியத்தில் முழுகி செல்வதற்கும் இந்த நீடிய பொறுமையை தப்பு தப்பாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ரட்சிப்புக்கென்று நாம அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போறாங்க, அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் சாத்தானுக்கு அது ரொம்ப கொஞ்சம் கூட பிடிக்கல. நாம் எப்பொழுதுமே ஆயத்தம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மை அவன் பைபிளுக்கு எதிரான வாழ்க்கையை வாழ வச்சு நம்மை வழி நடத்துகிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து நாம் வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக பிறந்தாங்க, மரித்தாங்க, சரிங்களா? அது எந்த வருகை?
இயேசு நமக்காக பிறந்தாங்க, மரிச்சாங்களே, அது எந்த வருகைங்க? முதலாம் வருகை. இப்போ இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போறார் என்று சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோமே, இது என்ன வருகை? இரண்டாம் வருகை. சரிங்களா? அப்போ முதலாம் வருகையை யார் ஒருவர் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற வாழ்க்கையை வாழ்றாங்களோ அவர்களால் மட்டுமே இரண்டாம் வருகையை சந்திக்க முடியும். சந்திப்பதற்கு அவங்க தான் ஆயத்தமாக இருக்கிறாங்க என்று அவர் அர்த்தம். முதலாம் வருகையே ஒருவருக்கு சரியா புரியல, இயேசு ஏன் மரிச்சாரு, யாருக்காக மரிச்சாரு, அவர் வந்ததுக்கான நோக்கம் என்ன என்பதை ஒருவர் புரியாம இருந்து கொண்டு அவர்களால் இரண்டாம் வருகையை எதிர்பார்க்க முடியாது. புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். முதல் வருகையை ஒருத்தர் ருசி பார்த்தா தான் இரண்டாம் வருகை அவர்களால் எதிர்பார்க்க முடியும் என்கிற ஒரு கருத்தை நாம பார்க்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு 5 சத்தியத்தை நாம படிக்க போறோம். சரிங்களா? ஒன்று என்னன்னு சொன்னா, இயேசு எப்பொழுது வருவார் என்கிற ஒரு சத்தியம் இருக்கிறது. இரண்டாவது, இயேசு வருவார் என்று சொன்னால் அவர் எப்படி வருவார் என்கிற சத்தியம் இருக்கிறது. எப்பொழுது, எப்படி. மூன்றாவது, இயேசு கிறிஸ்து ஏன் வருகிறார், எதற்காக வருகிறார், காரணம் என்ன என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. நான்காவது, ஏன் இன்னும் இயேசு கிறிஸ்து வரல என்கிற கருத்தை நம்ம படிக்க போகிறோம். ஐந்தாவது, ஒருவேளை இயேசு இன்றைக்கு வந்தால் என்ன நிலைமை என்கிற ஒரு விஷயத்தை நம்ம படிக்க போகிறோம். ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய சத்திய வசனங்களை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்கள் கூட நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கிறது, மரித்த உடனே பரலோகம் போயிடலாம் என்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. செத்த உடனே எங்கே போயிடலாம்?
பரலோகம்
பரலோகம் போயிடலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க சில பேர். சில மரணத்துலேயும் நம்ம அதான் செய்தியெல்லாம் கேட்குறோம், நீங்கள் அழாதீங்க, அவங்க இப்போ தேவன்கிட்ட பக்கத்தில் சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொய்யான வார்த்தையை சொல்லி மற்றவர்களை ஆறுதல் படுத்தக்கூடிய உலகத்தில் நம்ம வந்துட்டோம். ரெண்டு கருத்து இருக்குது. இதில் எது உங்களுக்கு தேவை? செத்த உடனே பரலோகம் அது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, அல்லது இயேசு வந்து நம்மை அழைத்து செல்வதற்காக வரப்போறார் அது உங்களுக்கு பிடிச்சிருக்கிறா? இயேசு வந்து உங்களை அழைத்து கொண்டு போக வேண்டுமா, அல்லது செத்த உடனே பரலோகம் போயிடலாம் என்ற கருத்தில் நீங்கள் நம்புறீங்களா? எது உங்களுக்கு பிடிக்குது? புரியுதா நான் சொன்னது?
வந்து நம்ம
மரித்த உடனே பரலோகம் செத்துடலாமா, அல்லது ரெண்டாவது எப்போ பரலோகத்துக்கு போகலாம், இயேசு வந்து என்னை கூட்டு போக போறாரு அப்படி நான் போகலாமா? எதை எப்படி போனால் நல்லா இருக்கும்? எது பைபிள் சொல்கிற கருத்து? இருக்கீங்களா? இயேசு வந்து நம்மை அழைத்து கொண்டு போகிறார், அதான பைபிள் சத்தியம். செத்த உடனே பரலோகம்னு சொன்னால் எல்லாருமே என்ன செஞ்சிடலாங்க? செத்துடலாமே, உடனே பரலோகத்துக்கு நம்ம போயிடலாமே. சரிங்களா? அப்போ செத்த உடனே பரலோகத்திற்கு யாரும் போவது கிடையாது. இயேசுவே போகலை. இயேசு மரித்த உடனே பரலோகம் போயிட்டாரா?
இல்லை.
சொல்லுங்க பார்ப்போம். இயேசு எப்போ பரலோகத்துக்கு போனாங்க? மரித்து எப்போ உயிர்த்தெழுந்தாங்க?
உயிர்த்த மூன்றாம் நாள்.
மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்துக்கு போனார். அப்படிதான் பைபிள் வசனம் பேசுகிறது. செத்த உடனே இயேசுவே போல. அவரை விசுவாசிக்கிற அவர் தான் எனக்கு முன்மாதிரி. அப்போ நான் எப்படி செத்த உடனே பரலோகத்துக்கு போக முடியும்?
சரிங்களா? நம்ம அதை புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நம்ம சத்தியத்துக்குள்ளாய் வருவோம். ஒன்று, இயேசு எப்பொழுது வருவார் என்கிற கேள்விக்கான பதில் சுருக்கமாக நம்ம படிக்க போகிறோம். வெளிப்படுத்தல 3ஆம் அதிகாரம் 11 வசனம் பாருங்களேன். நிறைய வசனங்கள் இருக்கிறது. இதில் வெளிப்படுத்தல 3:11 பைபிள் வசனம் பேசுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்,
சரி, எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்கிற அந்த கேள்விக்கான பதில் பைபிள் வசனம் பேசுகிறது. எளிமையா சொல்லுது, நான் சீக்கிரமா வரேன்றார். எப்போ வருவார் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ அந்த வசனத்துல எப்போ வருவார் இயேசு கிறிஸ்து?
சீக்கிரமாய் வருகிறேன், சீக்கிரமாய்.
சீக்கிரமாய் வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் இயேசு வருவார் என்று சொல்லி நாள் குறிக்கிறாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஆண்டுடைய பைபிள் வசனம் பேசுகிறது, நான் சீக்கிரமா வரேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசுறார். இன்னொரு வசனம் இருக்கிறது, மத்தேயு 24ஆம் அதிகாரத்துல ஒரு எஜமான் அந்த வீட்டு வேலைக்காரங்கிட்டலாம் ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு அவர் ஒரு இடத்துக்கு போயிட்டார். சரிங்களா? 48ஆம் வசனம் பாருங்களேன்.
அந்த ஊழியக்காரனோ பொல்லாதவனாய் இருந்து என் ஆண்டவன் வர நாள் செல்லும்
அந்த ஊழியக்காரனோ பொல்லாதவனாயிருந்து என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்திலே சொல்லிக் கொண்டான்.
என்று தன் உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு
என் ஆண்டவன் வர நாள் செல்லும், இப்போ வரமாட்டார், ஆனா வருவார், இப்போ வரமாட்டார் அப்படின்னு நினைக்கிறது சரியான கருத்தா? அப்போ இன்னைக்கு நிறைய நேரங்களில் இயேசு கிறிஸ்து இப்போ வரமாட்டார் என்று சொல்லி இப்போ நாம இஷ்டமா வாழலாம், அப்பா அப்பா பார்த்துக்கலாம் அந்த கதையன்னு சொல்லி நிறைய பேர் தப்பா ஒரு சில எண்ணங்களை வைத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமாவங்களே, உலகத்தில் அநேக அடையாளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வருவதற்கான அத்தனை அடையாளங்களும் துல்லியமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்துல, வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்.
கொஞ்ச காலத்தில் தாமதம் பண்ணார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். பிரியமாவங்களே, அவர் வருவார்னு சொல்லி நாம நாள் குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இப்போ வரமாட்டான்னு சொல்லி நாட்களை தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்ச காலத்துல இயேசு வருவார் என்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு நிச்சயமாக வருவாரா வரமாட்டாரா?
வருவார்.
வருவார். எப்போ வருவார் என்று சொன்னால் சீக்கிரமாய் வருவார். பைபிள் சொல்ற கருத்து அதான், சீக்கிரமாய் வருவார். ரெண்டாவது கருத்து என்னன்னு சொன்னா, இயேசு எப்படி வருவார்? அப்படி ஆண்டவர் இயேசு சீக்கிரமாய் வருவார் என்று சொன்னால் அவர் எப்படி வருவார் என்று சொன்னால், அவர் எப்படி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்று சொல்லி பைபிள் வசனம் பேசுகிறது. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் பாருங்களேன். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் வசனம் 11.
கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்?
கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்?
உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட
உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார்.
எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
அப்போ இயேசு கிறிஸ்து எப்படி வருவார் அப்படின்னு சொன்னா, எப்படி போனாரோ அப்படி வருவார். எப்படி போனாரு அதை நம்ம யோசித்தா அப்படிதான் வருவார் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். சரிங்களா? எப்படி போனாரு என்பதை நீங்க கவனிங்களேன். வசனம் 9 பார்த்தீங்கன்னு சொன்னா வசனம் சொல்லுது, அவரை அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது.
இவைகளை அவர் ஒரு மேகம் அவரை எடுத்து மறைவாக
இயேசு எப்படி போனாரா? மேகத்துல போனார்.
மேகத்தோடு
அப்ப எப்படி வருவாருங்க? மேகங்கள் மீது தான் வருவார். புரிஞ்சுக்க முடியுதுங்களா?
10ஆம் வசனம் பேசுகிறது, இரண்டு பேர், இரண்டு தூதர்கள் அவர் அருகே நின்றாங்களாம். அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி போனார்? தூதரோடு போனார், தேவ தூதரோடு போனார், தூதரோடு தான் வரப்போறார். சரிங்களா? இயேசு கிறிஸ்து மேகத்தோடு போனார், மேகத்தோடு வருவார். தூதரோடு போனார், தூதரோடு வருவார். மூன்றாவது அதிலே சத்தியம் இருக்கிறது, அவங்க பார்க்கும்படி போனாங்களா?
பார்க்கும்படி போனார்.
உங்கள் கண்களுக்கு மறைவாக. 11ஆம் வசனம், கலிலேய மனுஷரை ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்க பார்க்கும்படி போனார்.
ஒரு மேகம்
அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து எப்படி வருவார்?
பார்க்கும்படி
பார்க்கும்படி தான் வருவார். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அப்படி 11ஆம் வசனம் இன்னொரு கருத்து இருக்கிறது, கலிலேயராகிய மனுஷரை ஏன் வானத்து அண்ணாந்து பார்த்து நிற்கிறீங்கன்னு சொல்லி பேசினாங்க. பேசினதை அவங்க கேட்டாங்களா?
கேட்டார்.
கேட்கும்படி போனார். இயேசு கிறிஸ்து கேட்கும்படி தான் வருவார். அவர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூ சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து வருங்க இறங்கி வருவார்.
தேவ சத்தத்தோடும் தேவ காலத்தோடும் இறங்கி வருவார்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்கு மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
முதலாவது எழுந்திருப்பார்கள்.
1 தெசலோனிக்கேயர் 4:16-17 நாம் அங்கே வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போறார். ரகசியமாக வரப்போவதே கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் ரகசியமாக இயேசு கிறிஸ்து வந்துருவார் என்று சொல்லி பேசி கொண்டிருக்கிறாங்க. பைபிள் சொல்கிற சத்தியம் அல்ல. இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக பார்க்கும்படி கேட்கும்படி இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்று சொல்லி சத்தியம் பேசுகிறது. ஒன்று, எப்பொழுது வருவார்? சீக்கிரம் வருவார். இரண்டாவது, எப்படி வருவார்? அவர் எப்படி போனாரோ அப்படியே வருவார். மூன்றாவது, ஏன் வருகிறார் என்று சொன்னால், எதற்காக வருகிறார் என்று சொன்னால், எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் பாருங்களேன். எதற்காக இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வருகிறார்?
கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை
கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே, அதாவது முதல் வருகையில வந்து பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தாரம் பாவம் இல்லாமல் தரிசனம் அவர்.
சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வரப்போகிறார். இரண்டாம் முறை வருகிற அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யாருக்காக வருகிறார் என்று சொன்னால், அந்த வசனம் பேசுகிறது, தமக்காக என்ன பண்றாங்களாம், ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
காத்து கொண்டிருக்கிறார்.
இயேசு எப்போ வருவாரு அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது, ஒரு மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்களை அழைத்து செல்வதற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். நம்ம சபைக்கு ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன பெயர் என்று சொன்னால், ஏழாம் நாளை ஓய்வு நாளாக ஆசரித்து அவருடைய வருகைக்காக காத்திருக்கிற பிள்ளைங்க என்கிற ஒரு சத்தியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம்.
கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை
சரிங்களா? திருவருகையினர், வருகைக்காக காத்திருக்கிறவங்க. அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காக காத்திருக்கிறோம். மற்றவங்களும் சொல்றாங்க இல்லைங்க, நாங்களும் யாருக்காக தான் காத்திருக்கிறோம்?
ஆண்டவருக்காக
இயேசுக்காக தான் காத்திருக்கிறோம். மற்ற சபையாரும் சொல்றாங்க, அதே கருத்து தான் சொல்றாங்க. அப்போ எப்படி அப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனால் இன்னொரு வசனம் படிச்சா நம்ம புரிஞ்சிருப்பாங்களே. காத்திருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது, இன்னைக்கு நிறைய பேர் காத்தும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மத்தேயு 24:31 பாருங்களேன். இயேசு வருகிறார். அவர் வருகையில ஆண்டவர் என்ன செய்கிறார்?
வலுவாய் தொனிக்கும்
தேவ தூதரை அனுப்புகிறார். வலுவாய் துணிக்கும் எக்கால சத்தத்தோடு அவர் தமது தூதர்களை அனுப்புவார்.
அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை
அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நான்கு திசையிலும் இருந்து அவர்களை என்ன செய்வாங்க?
வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள். கூட்டி சேர்ப்பார்.
கூட்டி சேர்ப்பாங்க. அவருக்காக காத்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருமே காத்திருக்கிறான்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். ஆனா அதிலையும் என்ன செய்றார் ஆண்டவர்? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தேவன் என்ன செய்றாருங்க?
அழைத்து
கூட்டி சேர்க்கிறார் என்கிற ஒரு கருத்தை பார்க்கிறோம். அன்பான தேவனுக்கு பிரியமானவர்களே, யோவான் 14:13 படி ஆண்டவர் பேசினாரு, நான் வந்து உங்களை என்ன செய்றேன், என்னிடத்தில் நான் சேர்த்துக் கொள்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க.
சேர்த்துக் கொள்ளுவேன்.
அதனால ஆண்டவர் இயேசு சீக்கிரம் வரப்போறாங்க. அவர் வரும்போது சொல்லுவாங்க எல்லாரும், ஏசாயா 25:8, இவரே கர்த்தர், இவருக்காக தான் நான் காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பில் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லி சந்தோஷமாக எல்லாரும் அவரை பார்த்து பேசுவாங்க என்கிற விஷயத்தை நாம் பார்க்கிறோம்.
இவருக்காக
திடமனதாய் இருந்து கர்த்தருக்கு என்ன செய், காத்திரு என்கிற வசனத்தை பார்க்கிறோம்.
காத்திரு,
ஏன் வருகிறார் என்று சொன்னால் பதில், அவருக்காக காத்திருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டத்தை அழைத்து செல்வதற்காக கிறிஸ்து வருகிறார் என்கிற பதிலை பார்க்கிறோம். மூன்று சத்தியம் படிச்சோம். ஒன்று, இயேசு எப்பொழுது வருவார்?
சீக்கிரமாய்
சீக்கிரம் வருகிறார். எப்படி வருவார்?
எல்லாரும் வருவார்.
அவர் எப்படி போனாரோ அப்படியே வருகிறார். ஏன் வருகிறார் என்று சொன்னால் அவருக்காக ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டத்தை அழைத்து செல்ல வருகிறார் என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். நான்காவது சத்தியம் என்ன சொன்னால், அப்ப ஏன் இன்னும் இயேசு கிறிஸ்து வரல என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளாக வருகிறது. பிரியமானவர்களே, 2 பேதுரு 3:9 பதில் நமக்கு தருது பாருங்களேன். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்,
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார்.
நம்மில் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார்.
அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏன் இன்னும் வரல? இந்த வசனம் நமக்கு பதில் சொல்கிறது. அவருக்குள்ளாக ஒரு விருப்பம் இருக்கிறது. என்ன விருப்பம் சொல்லுங்க பார்ப்போம்.
எல்லாரும் மனம்
இயேசுவுக்குள்ளாக ஒரு விருப்பம் இருக்கிற, விரும்புகிறாராம். என்ன விரும்புகிறார் அவரு? எல்லாரும் என்ன செய்யணுங்க?
திரும்பணும்.
மனம் திரும்பணும்னு சொல்லி விரும்புகிறார். அவருக்கு அந்த விருப்பம் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு அந்த விருப்பம் இருக்கிறதா என்று சொல்லி ஆண்டவர் கேள்வி கேட்கிறாங்க. அப்போ எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனால தான் பொறுமையா இருக்கிறார். ஐயோ, நான் இப்பவே வந்துட்டா என் பிள்ளைங்கள்லாம் பரலோகத்தை இழந்துருவாங்களே, நான் இப்பவே வந்துட்டா இவங்க அழிஞ்சு போயிடுவாங்களே, இவ்வளோ பக்தியில வந்திருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் தான் முன்னேறணும் அவங்க, அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன், நான் பொறுமையாக இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் பொறுமையா இருப்பதற்கான அர்த்தம் புரியுதுங்களா? நாம் எல்லாரும் என்ன செய்யணுங்க? பாவத்தை விட்டு விலக வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். தாமதிக்கிறார், லேட் பண்ணிட்டே இருக்கிறார்.
ஏன் இன்னும் இயேசு கிறிஸ்து வரவில்லை என்று சொன்னால் மனம் திரும்பணும். ஒரு வசனம் படிங்களேன். வெளிப்படுத்தின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் பேசுகிறது. வெளிப்படுத்தல் 2:21 பைபிள் வசனம் பேசுகிற, அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு நான் என்ன கொடுத்தேன்?
அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன். தவணை
தவணை கொடுத்தேன். அன்பானவர்களே, நான் எல்லாம் சொல்றான் பார்த்தீங்களா, இது தவணையின் காலம், இது கிருபையின் காலம். இந்த தவணையின் காலம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த வசனத்துல
மனம் திரும்புவதற்கு,
தவணையின் காலத்தை ஆண்டவர் எதற்காக கொடுத்திருக்கிறாங்க? அவளுக்கு தவணை கொடுத்தாரு. ஒரு சபைக்கு தவணை கொடுக்கிறாரு. என்ன காரணத்துக்காக கொடுத்தாரு?
மனம் திரும்புவதற்கு
மனம் திரும்பணும். பிரியமாவங்களே, இன்னைக்கு சில நேரங்களில் ஆண்டவர் நம்ம கிருபையாய் நாட்களை கூட்டி கொடுக்கிறாரு. செஞ்ச பாவத்தை விட்டு விடுவதற்காக நம்ம வழியை பார்க்கணுமா, அல்லது செய்த பாவத்தை இன்னும் டபுள் மடங்காக செய்வதற்கு திட்டம் போடணுமா? இன்னைக்கு அநேக நேரங்களில் நிறைய பேர் ஆண்டவர் நம்ம கிருபை கொடுக்குறான்னு நினச்சிக்கிட்டு பாவத்தை இன்னும் கூடுதலாய் செய்வதற்கு முயற்சி செய்கிறாங்களே ஒழிய அந்த பாவத்தை அறவே விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி திட்டம் போடுவது கிடையாது. இந்த சத்தியத்தை கேட்க நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறாரு, தாமதிக்கிறாரு, லேட் பண்ணிட்டே இருக்கிறாரு. நாம் என்ன செய்யணுங்க? பாவத்தை விட்டுவிட வேண்டும் என்கிற திட்டத்தை போட்டு ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ வேண்டும்.
விட்டுவிடு.
அப்படி மனம் திரும்பினால் ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்வாரா? இளைய குமாரன் பாருங்க, அப்பா விட்டு தூரமா போனான். தூரமா போன அந்த இளைய குமாரன் மனம் திரும்பி மறுபடியும் அப்பா கிட்ட வந்த பொழுது அப்பா அவனை ஏற்றுக்கொண்டாரா?
ஏற்றுக்கொண்டு.
ஏற்றுக்கொண்டார். அன்பானவர்களே, இந்த கடைசி நாட்களில் நான் வாழ்கிற நாமும் கூட பாவத்தில் விழுந்துட்டேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. மனம் திரும்புகிற பிள்ளைகளை ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் விரும்புகிறார், அதை தான் விரும்புகிறார். சரிங்களா? அதை விரும்புகிற அந்த தேவனுக்கு அதை நம்ம செஞ்சுட்டோம்னு சொன்னா நம்மை நிச்சயமாக அரவணைத்துக் கொள்வார் என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். லவோதிக்க திருச்சபை எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு சொன்னா மனம் திரும்பாம இருக்குது. வெளிப்படுத்தல் 3:19 அவர் பார்க்கிறோம், நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு.
நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு.
இந்த கடைசி சபைக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரே தூது மனம் திரும்பு. நான் வாசப்படி நின்று கதவை தட்டிட்டு இருக்கிறேன், என் சத்தத்தை கேட்டு கொஞ்சம் கதவை தர, உனக்கு நான் மனமாற்றத்தை நான் கொடுக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் விரும்பி நிற்கிறாரு. அந்த தெய்வத்தை நாம உதறி தள்ள வேண்டாம் என்று இந்த வசனம் நமக்கு பேசுகிறது. கடைசியாக ஐந்தாவது சத்தியம், கடைசி சத்தியம். ஒருவேளை இன்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்தால் அவரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமா? ஆமோஸ் 4:12 படிச்சோம் இல்லைங்க, உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படும்.
ஆயத்தப்படு.
அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு வெளிப்படுத்தல் 16:15 இதோ நான் திருடனை போல வரேன்னு சொல்றார்.
திருடனை போல் வர.
அவர் திருடனா வரல, திருடனை போல வரேன் அப்படின்னா அவர் ஏதாவது திருடிட்டு போக வராரா? அந்த கருத்து அல்ல. திருடன் எப்போ நினையாத நேரத்தில் வருவானோ, நமக்கு அறியாத நேரத்தில் வந்து காரியங்களை செஞ்சுட்டு போயிடுவானோ, அது போல கிறிஸ்து வருகையும் அது நினையாத நாழிகையாக இருக்கும், நினையாத நேரமாக இருக்கும் என்கிற அந்த கருத்தை அந்த வசனம் நமக்கு பேசுகிறது. அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? இயேசுவை பேசுறாங்க பாருங்களேன். மார்க் 13ஆம் அதிகாரம் வாங்க. மார்க் 13ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்துல படிங்களேன். மார்க் 13:35 படிக்கும்போது, அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ, பாருங்க, சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள்.
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டு எஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். நீங்கள் நினையாத வேளையில்
36 வசனம் பேசுகிறது, நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள்.
அவன் வந்து தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறது எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார்.
நான் உங்களுக்கு சொல்கிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள், விழித்திருங்கள். அன்பானவர்களே, விழித்திருக்கிற அந்த பிள்ளைங்க அந்த திருட வருகிறவனை பார்த்துருவாங்களா?
பார்ப்பாங்க.
தூங்கிட்டாதான் தெரியாது, அப்படிதானாங்க? தூங்கிட்டுன்னு சொன்னா எப்போ வந்தான் திருடிட்டு போனான்னு தெரியாது. ஆனால் விழித்திருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும், யார் வந்தாலும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதுபோல விழித்திருக்கிற பிள்ளைகளுக்கு மட்டுமே கிறிஸ்து வருகை அற்புதமாக ஆச்சரியமாக இருக்க போகிறது. பிரியமானவர்களே, ஆயத்தமே இல்லாம விழித்திராம உலகத்தானை போல வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் வருகை உண்மையாக திருடனை போல தான் இருக்க போகுது. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறாங்க. நாம தூங்காம விழிப்பா இருந்து ஜாக்கிரதையா இருந்து ஆவலா இருந்து வாஞ்சையா இருந்து அவர் வருகை எப்போ வரும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். மாரநாதா புஸ்தகத்துல இப்படியாக எழுதுறாங்க, இன்று கிறிஸ்து வானத்தின் மேகங்களின் மீது தோன்றுவார் என்று வைத்துக் கொள்வோம். பொதுவாக சொல்றோம், வைத்துக் கொள்வோம். அவரை சந்திக்க யார் ஆயத்தமாக இருப்பாங்க? இன்னைக்கு வந்தா அவரை சந்திப்பதற்கு யார் ஆயத்தமாக இருப்பான்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. தொடர்ந்து இன்னொரு இடத்துல பேசுறாங்க. மாரநாதா 180ஆம் பக்கத்துல, நீங்கள் தேவனோடு எல்லா காரியத்திலையும் சரியாக இருப்பீர்களானால் இன்று கிறிஸ்து வந்தாலும் நீங்கள் ஆயத்தமாக இருப்பீங்க. அவர் என்னென்ன சொன்னாரோ எல்லாத்துலேயும் அவருக்கும் உங்களுக்கும் சரியான தொடர்பு இருக்கும் என்று சொன்னால், அவர் என்னைக்கு வந்தாலும் சரி, இப்போ வந்தாலும் சரி, அவரை சந்திப்பதற்கு உங்களால் ஆயத்தமாக இருக்க முடியும் என்று அவங்க எழுதுறாங்க. சரியான ஆயத்தம் இல்லாமல் மணவாளனை சந்திக்க முடியுமா? 10 கன்னிகள் இருந்தாங்க. அவங்களால எல்லாராலையும் அந்த மணவாளனை பார்க்க முடிந்ததா? 10 பேரும் மணவாளனை பார்க்க தான் புறப்பட்டு போனாங்க. 5 பேர் மட்டுமே மணவாளனை எதிர்கொண்டு போனாங்க. மீதி 5 பேரால அந்த மணவாளனை எதிர்கொண்டு போக முடியல. மணவாளனை பார்க்கவே பார்க்கல. எண்ணெய் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார். அன்பானவர்களே, இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்து வருவார் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும்? ஐந்தாம் சத்தியத்துக்கான பதில் என்ன சொன்னால் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்கிற கருத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த 10 கனிகளை நீங்க பாருங்களேன். அந்த 10 கனிகளை மணவாளனுக்காக காத்திருக்கிறாங்க. மணவாளன் வர தாமதம் ஆனது, அப்படிதானாங்க? மணவாளன் வர தாமதம் ஆகிவிட்டது. அந்த தாமதம் ஆன அந்த நேரத்தில் ஆயத்தமே இல்லாமல் இருக்கிறாங்க ஒரு கூட்டம், சரிங்களா? அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்? அந்த நேரத்தில் பயன்படுத்திருக்கலாமா கூடாதா? அந்த நேரத்தில் எண்ணெய் இல்லையே, நம்ம போய் என்ன செய்வோம்? கடையில் போயிட்டு பகல் நேரத்திலேயே எண்ணெயை வாங்கி கொண்டு வந்து விடுவோம் என்று சொல்லி திட்டம் போட்டிருக்க வேண்டும். அவங்க நினைச்சாங்க, ஆயத்தத்தோடு ஒரு கூட்டம் இருக்குது, 5 பேர் இருக்காங்க, அவங்களும் தூங்குறாங்க. இவங்க நினைச்சாங்க அவனே தூங்குறான், நமக்கு என்னன்னு சொல்லி அவங்களும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மணவாளன் வருகிறார் என்று சத்தம் கேட்ட பொழுது மணவாளன் வருகிறார், வந்துவிட்டார். இப்போ ஆயத்தம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த 5 பேர் புத்தி இல்லாதவர்களால் மணவாளனை பார்க்க முடியவில்லை என்பதை நம்ம பார்க்குறோம். சரி, மணவாளன் தாமதிச்சார். என்ன காரணம்னு சொன்னால், 5 பேர் ஆயத்தமே இல்லாமல் இருக்கிறானே, இவன் எண்ணெயை வாங்கிட்டு வந்துட்டா போதுமே, 10 பேர் என்ன சந்திப்பாங்கன்னு சொல்லி அந்த மணவாளன் தாமதிக்கிறார். அதை புரிஞ்சிக்காத இவங்க குருட்டுத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. சரி, இப்போ ஏன் மணவாளன் தாமதித்த அந்த மணவாளன் மறுபடியும் சீக்கிரம் வந்துட்டான்னு சொன்னால், 5 பேர் எப்படி இருக்காங்க, மீதி 5 பேர் ஆயத்தமாக இருக்கிறாங்க.
பார்த்துட்டு
அதான் சொன்னேன், ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைங்க, காத்திருக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக அவர் வரார் என்பதை நாம் இந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் சொன்னால், இயேசு எப்பொழுது வருவார் சொல்லுங்க பார்ப்போம். இயேசு எப்பொழுது வருவார்?
சீக்கிரமாய்
சீக்கிரம் வருவார். பதிலாக தான். இந்த வருஷத்தில் வருவார் அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இயேசு சீக்கிரம் வருவார். பைபிள் சொல்கிற கருத்தை நம்ம சொன்னால் போதும். இரண்டாவது, இயேசு எப்படி வருவார்?
எப்படி
அவர் எப்படி போனாரோ அப்படியே என்ன செய்வார், மறுபடியும் வருவார் என்கிற கருத்தை பார்க்கிறோம்.
வருவார்?
ஏன் இயேசு கிறிஸ்து வருகிறார், எதற்காக வருகிறார் என்று சொன்னால், அவருக்காக ஒரு கூட்டம் இருக்கிறது.
நமக்காக
அந்த கூட்டத்தை அழைத்து செல்வதற்காக கிறிஸ்து வருகிறார். இயேசு ஏன் இன்னும் வராமல் இருக்கிறார் என்று சொன்னால், மனம் திரும்பாமல் இருக்கிறோம், மனம் திரும்ப வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது, அதனால் ஆண்டவர் தாமதிக்கிறார் என்கிற கருத்தை பார்க்கிறோம். இயேசு இன்று வருவார் என்று சொன்னால் நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும்?
ஆயத்தமாய்.
ஆயத்தமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபையை தேவன் தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.